பங்குனி மாதம் மீனத்தில் சூரியன் ராகு சேர்க்கையால் கவனமாக இருக்க வேண்டிய ராசி மற்றும் நட்சத்திரக்காரர்கள். சூரியன் ராகு சேர்க்கை பங்குனி பதினெட்டு முதல் முப்பத்தொன்று வரை சேர்க்கை நடைபெறுகிறது. இதனால் சிம்ம ராசி, சிம்ம லக்கணம் மற்றும் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த சேர்க்கையினால் பாதிக்கப்படும் ராசி மற்றும் நட்சத்திரக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்றால், ஞாயிறு தோறும் ராகு கால வேளையில் கால பைரவருக்கு பாலபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்வது நல்லது. மேற்கண்ட ஜோதிட மற்றும் ஆன்மீக தகவல்களை அறிய நமது ஆஸ்ட்ரோ ஆர்கே சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். வீடியோவை அனைவருக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.